ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காட்டில் இருக்கிற ஒரு கரடி ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு வித்தியாசமான கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஃபுல்லாக கேளுங்க. இந்த கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரள வனப்பகுதிகளில் ஆரம்பிக்குது. காடு அப்படின்னாலே விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அங்கே வந்து கரடிகள் கூட்டம் கூட்டமாக வாழும் ஒரு காடு. அந்த காட்டில் ஒரு கரடி, அந்த கரடிக்கு ஒரு வித்தியாசமான ஆசை வருது. நமக்கு பொதுவாக ஆசை வந்தால் யார்கிட்ட போய் கேட்போம்? நம்மளோட அப்பா அம்மா கிட்ட போய் கேட்போம். அந்த கரடியும் அந்த ஆசையை அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் கேட்டிருக்கு. அது என்ன ஆசை அப்படின்னா, எனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அவங்க அப்பா அம்மா கரெக்டு தானே, சரி நாங்கள் பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து கரடி பொண்ணு வேணாம், உண்மையான மனுஷ பொண்ணு வேணும், அதாவது ஒரு அழகான இளம் பெண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற எல்லா கரடிகளும் ஒன்று சேர்ந்து சிரிச்சிருக்காங்க. ஏ கரடி, உனக்கு என்ன இந்த மாதிரி ஒரு ஆசை வந்திருக்கு, அதெல்லாம் நடக்காது அப்படின்ன உடனே அந்த கரடிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, நம்ம அப்பா அம்மா தான் நம்மளை புரிஞ்சிக்கல, அப்போ நம்ம கடவுள்கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடும் தவம் பண்ணி அந்த கரடி வந்து கடவுளை வர வச்சிருச்சு. கடவுளும் நேரில் வந்துட்டாரு. கரடி வந்து கடவுள்கிட்ட கேட்குது, கடவுளே கடவுளே, என்னோட ஆசை தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் என்ன சொன்னார்னா, உன்னோட ஆசை என்ன அப்படின்னு கேட்குறாரு. இதுவும் சொல்லுச்சு, இல்லை நான் ஒரு அழகான இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே கடவுள் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு, சரி ஓகே, நான் வந்து ஒரு க்ளூ கொடுக்குறேன், அதை நீ வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தின அப்படின்னா உனக்கு உன்னுடைய ஆசை வந்து நிறைவேறும் அப்படின்னு கடவுள் சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரடி காது கிட்ட வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அது என்ன வார்த்தைன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ அந்த வார்த்தையை கேட்ட கரடிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓகே, நம்மளுடைய ஆசை வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரடி கூட்டத்துக்கு வந்து சொல்லுது, இந்த மாதிரி வந்து நான் கடவுளை பார்த்தேன், கடவுள்கிட்ட என்னுடைய ஆசையை சொன்னேன், கடவுள் வந்து எனக்கு ஒரு க்ளூ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொன்ன அந்த வார்த்தையை வந்து அந்த கரடி கூட்டத்தில் இருக்க பெரிய மனுஷங்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து சொல்லுது. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன், ஹனி. தேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் க்ளூவாக கொடுத்துட்டு கடவுள் போயிருக்காரு. இப்போ அந்த பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்ன உடனே அப்போ அந்த கரடியே ஒரு முடிவுக்கு வருது. சரி ஓகே, நானே புரிஞ்சுக்கிறேன், தேன், அதாவது இந்த காட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தேனீக்கள், அந்த தேன்லேருந்து எடுத்த தேனெல்லாம் நான் சேகரித்து வைக்க போகிறேன், ஒரு பெரிய ட்ரம்மில் ஃபுல்லாக சேகரித்து வைக்க போகிறேன், அப்போ கண்டிப்பாக அந்த இளம்பெண் அங்கே வருவா, இதுதான் கடவுள் எனக்கு க்ளூ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள்லேருந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு பெரிய ட்ரம்மை காட்டுக்கு நடுவில் வச்சுட்டு அங்கே இருக்கிற எல்லா தேன் கூட்டில் இருக்கிற தேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த ட்ரம்மில் ஊற்றி சேகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ட்ரம்மே ஃபுல்லாகிடுச்சு. அந்த ட்ரம்மு பக்கத்தில் அந்த கரடி வந்து நின்றுட்டே இருக்கான். அந்த வழியாக காட்டு பக்கம் போகிறவங்க வரவங்க எல்லாம் பார்க்குறாங்க, அந்த ட்ரம்மை பார்க்குறாங்க. ஆனால் யாருமே வந்து கிட்ட குடிக்கவே இல்லை. சரி, இதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சாம். அப்போ யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அழகான பொண்ணு அந்த பக்கம் வராங்க. வந்தோடனே அந்த ட்ரம்மை பார்க்குறாங்க. அந்த ட்ரம்முக்குள்ளே பார்த்த உடனே இவ்வளோ தேன் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேனை லைட்டாக எடுத்து குடிக்கிறாங்க. குடித்த உடனே இந்த கரடிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ கடவுள் சொன்ன மாதிரியே இந்த தேனை வந்து ஒரு பொண்ணு குடிச்சிருக்கு, ஸோ நம்மளுடைய வாழ்க்கை துணை இந்த பொண்ணு தான் அப்படின்னு அதை முடிவு பண்ணி அந்த பொண்ணு அந்த தேனை குடித்த மயக்கத்தில் கண்ணை திறந்து பார்த்தா எதிர்க்க கரடி இருக்குது.
அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கரடி டக்குன்னு என்ன பண்ணிடுச்சுன்னா, ஏங்க உங்கள எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. I love you அப்படின்னு சொல்லிடுச்சு. அந்த பொண்ணுக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. என்ன ஒரு கரடி வந்து நம்மள வந்து லவ் பண்றேன்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது, கரடி சொல்லுச்சாம், இந்த மாரி இந்த ட்ரம் ஃபுல்லா இருக்கிற தேன் வந்து உங்களுக்கு தான். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன். உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். கடவுள் கொடுத்த வரம் நீங்க அப்படின்னு சொன்னோனே, அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க அப்பா கிட்ட கேட்டா ஒரு தேன் பாட்டில்ல ஒரு குட்டியூண்டு தேன் பாட்டில் வாங்கி குடுப்பாராம். இவ்ளோ ட்ரம் ஃபுல்லா தேன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மதி மயக்கத்துல என்ன பண்ணிட்டா அப்படின்னா, ஓகே நம்ம லவ் பண்ணலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாளாம். இந்த கரடிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எகிறி குதிச்சுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு அழகான பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட கரடிக்கு, ஒரு அழகான பொண்ணு லவ் ப்ரப்போஸ் பண்ணோனே, அந்த பொண்ணும் ஓகேன்னு சொல்லிடுச்சு. பொண்ணு ஓகே சொல்லிடுச்சு. ஆனா அவங்க வீட்ல சம்மதிப்பாங்களா? அதானே இருக்கிறதுலயே பெரிய சிக்கல். இப்ப 2 பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி 2 அக்கா. அந்த 2 அக்காக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா அந்த 2 மாப்பிள்ளையுமே வந்து அவங்க மாமனார மதிக்கவே மாட்டாங்க. அந்த பொண்ணோட அப்பா, அம்மா கிட்ட இந்த கரடிய எடுத்துட்டு போயிட்டு, நான் இந்த கரடிய தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி ஓகே, கரடி அப்படின்னு சொன்னா எல்லாமே கரடியா இருக்கே, கரடிக்கு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அப்படின்னு சொல்லிட்டு கரடிக்கு பேர் வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து தைரியமா அவ காட்டுல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. அவங்க அப்பா, அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா தான் பொண்ணு ஒரு கரடிய கூட்டிட்டு வராளே அப்படின்னு பார்க்குறாங்க. வந்த உடனே சொல்றாங்க, அப்பா இந்த மாதிரிப்பா இந்த கரடி வந்து என்ன ரொம்ப புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்றேன்னு சொல்லிச்சு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு. எனக்கும் இந்த கரடிய புடிச்சிருக்கு. நானும் இந்த கரடிய வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அவங்க அப்பா, அம்மாவுக்கு ஷாக்கு தாங்கல. என்ன பண்ற? என்ன பைத்தியமா உனக்கு? கரடிய போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது, அந்த கரடி என்ன பண்ணுச்சுன்னா, அவங்க அப்பா கால்ல விழுந்துருச்சு. அவருக்கு ஒரே ஷாக்கு. அடப்பாவி 2 பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி குடுத்தோம். 2 மாப்பிள்ளையும் நம்மள மதிக்கவே மாட்டேன்றானுங்க. இவன் வந்து லவ் தான் பண்றேன் அப்படின்னு சொல்றான். என் கால்ல விழுந்துட்டானே! மரியாதைக்கார பையனா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா அவர் வந்து யோசிக்கிறாரு. ஆனா அவங்க அம்மா வந்து விடவே இல்ல. ஏய் உனக்கு என்ன ஆச்சு? சொந்தக்காரங்கலாம் என்ன சொல்லுவாங்க? அக்கம் பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்க? உனக்கு என்ன உண்மையாவே பைத்தியம் புடிச்சிருச்சா? அப்படின்ன உடனே அவ வந்து பிடிவாதமா இருக்கா. இல்ல எனக்கு வந்து இந்த கரடிய தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே வேற வழியே இல்லாம அவங்க சம்மதிக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா காட்டுக்கு போயிடு. காட்டுலயே கல்யாணம் பண்ணிக்கோ. இங்க யாருக்குமே தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. சரின்னு போயிட்டு காட்டுல வந்து சந்தோஷமா 2 பேருக்கும் கல்யாணம் நடக்குது. பயங்கரமா என்ஜாய் பண்ணி வாழ்றாங்க. எப்படி ஒரு ஒரு நிஜ கப்புல் வாழ்ந்தா கூட அந்த மாரி வாழ மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கைய வந்து அந்த கரடியும், அந்த இளம் பெண்ணும் வாழ்றாங்க. கொஞ்ச நாள் போகுது. அவங்களுக்கு வந்து அழகான ஒரு குழந்தை பொறக்குது. இப்ப என்னன்னா, அந்த குழந்தைய வந்து வீட்ல எடுத்துட்டு வந்து காட்டலாம் அப்படின்னு அந்த கரடி சொல்லுது. அதுக்கு அந்த இளம்பெண் சொல்றாங்க, "இல்ல வேண்டாங்க" அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கரடி சொல்லுச்சாம், "என்ன மதிச்சு நான் ஒரு கரடியா இருந்தாலும் உங்க அப்பா தன்னுடைய பொண்ணையே குடுத்திருக்காரு எனக்கு.
அந்த மரியாதைக்காகவாவது நமக்கு பிறந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிச்சான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட பொண்ணை பார்த்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவ்வளோ சந்தோஷம். இப்போ கையில் குழந்தையோட வந்திருக்காங்களா, அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. வரவேற்று தன்னோட பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டவுடனே, எனக்கு என்ன நான் ராணி மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் அவங்க அம்மாவுக்கு மட்டும் ஒரு சின்ன தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கரடி வந்து உங்கள் அப்பா கிட்ட பேசிட்டோம், நீ தனியாக வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு வராங்க. தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டு, நீ உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருக்கியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்னம்மா குறை, என்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறாரு, கையில் வச்சு தாங்குறாரு, நான் கொஞ்சம் குளிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா பெரிய அருவிக்கிட்ட கொண்டு போகிறாரு, எனக்கு முகத்துக்கு பூசுறதுக்கு கொஞ்சம் சந்தனம் வேணும் அப்படின்னு சொன்னால் சந்தன மரத்தையே வெட்டி எடுத்துகிட்டு வராரு, எனக்கு சாப்பிட்றதுக்கு பசி எடுக்குதுன்னு சொன்னால் பல வகையான பழங்கள் கிழங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. நீ யோசிச்சு பாரு, சாதாரண ஒரு மனுஷனுக்கு நீ என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தன்னா எவ்வளோ பிரச்சனை வரும். நான் வந்து ஃபோன் யூஸ் பண்ணேன்னா என்னை எதுவுமே கேட்க மாட்டார், நான் வந்து யாராவது என்கிட்ட வந்து பேசினாங்கன்னா சந்தேகம் பிடிக்க மாட்டார், அதனால நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த கதை வந்து ரொம்ப காமெடியாக இருந்தாலும் அது சொல்ல வர மீனிங் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளை யோசிக்க வைக்குது இந்த கதையை. இந்த கதையோட ஹைலைட்டே என்னென்னா, இந்த கதையை தான் பொண்ணு சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க அம்மா பண்ண ரிப்ளை இருக்கு இல்லையா, அதுதான் ஹைலைட்டு. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரிம்மா உன் காட்டில் வேறு ஏதாவது கரடி இருக்குமாம்மா அப்படின்னு கேட்டாங்க. எதுக்குமா சொல்லுமா அப்படின்னா, இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னாங்களாம்.
<laughs> No, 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 no. <laughs>
So இந்த கதை எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.